ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து பத்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம். அதாவது ஆறாம் பத்தின் கடைசி பாசுரம். வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லா வியுமே. வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லா வியுமே. வாவித்தடஞ்சூழ், வாவின்னா உங்களுக்கு தெரியும் நீர்நிலைகள். அப்புறம் நீர்நிலைகள் இருக்கிற தடங்கள் சூழ்ந்திருக்கிற தடம்னா வழி, வழி பக்கத்துலலாம் நீர்நிலைகள் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. வாவிகள் இருக்கிறது. வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர். மணி மணிமுத்தாறுங்கிறது அந்த ஊரில் இருக்கிற புஷ்கரணிக்கு பெயர். அதனால் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை, திருநறையூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானை நாவில் பரவி நாவால் துதித்து வாயால் துதித்து நெஞ்சிற்கொண்டு நெஞ்சில் அவனை பற்றி நினை அவனுடைய நினைப்பில் இருந்து நாவினால் பாடி மனத்தினால் சிந்திக்கங்கிற மாதிரி எழுதியிருக்க. நாவில் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை, இந்த திருநறையூர் நம்பியின் திருநாமங்களை காவித்தடங்கண் மடவார் கேள்வன். காவித்தடங்கள் அப்படின்னா இந்த கருநீல பூக்களை போன்ற நிறத்தை பெரிய கண்களை உடைய மடமார் பெண்களின் பெண்களால் பிரிய ஆசைப்படுபவர் அப்படி வச்சுக்கலாம். இல்லை ஒரு அந்த அவருடைய ம அவருடைய மனைவிக்கு கணவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த பெண்ணை எப்படி வர்ணிக்கிறார்? காவித்தடங்கண் மடவார் கேள்வன் அப்படின்னா அழகிய கண்களை உடைய பெண்களால் விரும்பப்படுகின்றவர் கலியன். திருமங்கையாழ்வார் ஒலி அருளி செய்த மாலை இந்த பாசுரங்கள். வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவாறு கேள்வன் கலியன் ஒலி மாலை மேவிச் சொல்ல வல்லார். மேவின ஆசைப்பட்டு அதை நன்றாக புரிந்து கொண்டு சொல்ல வல்லவர்கள் அவர்களுக்கு பாவம் வீயுமே நில்லா, பாவங்கள் அழிந்து போகும். பாவம் பக்கத்துலேயும் வராது. பாவங்கள் வீயுமே அழிந்து போகும், நில்லா அருகிலும் வராது. மேற்கொண்டு பாவங்க ஒன்றும் செய்ய மாட்டான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மேவி சொல்ல வல்லார் பாவம் நில்லா வீயுமே. பாசுரம் படிச்சுடலாமா? வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சிற்கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லா வீயுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.